ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை என்னுடைய அழகான கிராமத்து காலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சரி. இந்த மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ப்ளீஸ் மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து காலையில் 5 மணிக்கு எடுத்த வீடியோ தான். இன்றைக்கி டியூஸ்டே பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் 4:30க்கே எழுந்து வாசலெல்லாம் கூட்டி தண்ணி காய வச்சு குளித்து முடித்து குளிக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி சிறப்பான சம்பவம் ஒன்று நடந்து விட்டது. டேட் ஆயிடுச்சு அப்படின்றதுனால சரி டேட்டானா அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் ட்ரெஸ் போட்டுட்டேன். பிளாக் ட்ரெஸ் போட்டுட்டு இந்த நான் ஒரு இது காமிச்சேன் பாருங்கள், அது வந்து இங்கே வந்து காப்பிடின்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து படின்னு சொல்லுவோம். எங்கள் மாமியார் வீட்டில் காப்பிடின்னு சொல்கிறாங்க. அம்மா வீட்டில் வந்து படி மோஸ்ட்லி இந்த மாதிரி இரும்புல ஒன்றே ஒன்று 1 கிலோ அந்த அளவுக்கு தான் இருக்கும். இங்கே வந்து சின்னதாக இருக்குது. இது வந்து ஒரு 300 இல்லை 400 கிராம் இருக்கும். 400 கிராம் இல்லை 500 கிராம், அரை கிலோ அரை கேஜி அந்த அளவுக்கு தான் இருக்குது. இது வந்து காப்பிடின்னு சொல்கிறாங்க. நிறைய விஷயம் நான் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்குது எனக்கு. ஒரு சில விஷயமெல்லாம் இந்த சமையலே கூட ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி செய்கிறாங்க. அம்மா வீட்டில் இருக்கிறப்ப அம்மா சமையல் தான் பெஸ்ட்டாக இருந்தது. இங்கே வந்து நான் சமைக்கிறது எனக்கு ஒரு சில டைமில் பிடிக்க மாட்டேங்குது. ஒரு சில விஷயம்லாம் நான் நல்லா செய்வேன். நான்வெஜ் நல்லா செய்வேன். அதுக்கப்புறம் இந்த கருவாட்டு குழம்பு, சாம்பார் இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா தெரியும். அதுக்கப்புறம் சூடாக தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு வந்துட்டு சூடாக டீ போட்டு குடித்தேன். டீ போட்டு காலையில் எழுந்ததுமே டீ போட்டு குடித்தா தான் எனக்கு டே கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தோணும் அப்படின்றதுனால காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு வாசலெல்லாம் கூட்டி கோலமெல்லாம் போட்டு விட்டுட்டேன். நல்லா அழகாக பெருசாக போட்டிருந்தேன் கோலம். சிங்க கோலம் தான் போட்டிருந்தேன். நல்லா வந்து இந்த கோலமும். ஆனால் பூஜை தான் பண்ண முடியுது. சரி இன்னும் ஒரு 5 நாள் அதுக்கப்புறம் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேற்றிக்கிட்டு, மனசு அதுவே ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. அந்த கஷ்டத்துலேயே டீயெல்லாம் போட்டு குடிச்சிட்டு இன்றைக்கி வந்து சிம்பிளாக தோசை செஞ்சுக்கலாம். தோசை அதுக்கப்புறம் இந்த வல்லாரைக்கீரை சட்னி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க அத்தை. நேற்று கொஞ்சம் செஞ்சு சாப்பிட்டோம். கொஞ்சம் இருக்குது, அதை இன்றைக்கி செய்யலான்னு சொல்லிட்டு அதை அப்படியே தோசை தானே சாப்பிட்றப்ப செஞ்சுக்கலாம், 5 மணிக்கே செஞ்சுட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னுட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா ஒரு 6:15 போல் தண்ணி வந்துடுச்சு. தண்ணியெல்லாம் பிடிச்சி முடிச்சுட்டு இந்த சூரியனை பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஆரஞ்சு கலரில் பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த டிவிங்களெல்லாம் காமிக்கிறாங்கல்ல, சினிமாவில் காமிக்கிற மாதிரி பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. நேரில் பார்க்கறதுக்கு இன்னுமே சூப்பராக இருந்தது. இன்னும் கொஞ்சம் அந்தாண்ட போய் பார்த்தா வயலோடு சேர்ந்து பார்க்குறப்ப சூப்பராக இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் எடுத்து ஊற்றிட்டு தோசை அந்த புதினா கொத்தமல்லி எல்லாம் ஜாஸ்தியாக போட்டு அந்த வல்லாரக்கீரை சட்னி தான் செஞ்சுருந்தேன். இந்த தோசை நான்ஸ்டிக் தவா தான், ஆனாலும் பிஞ்சு பிஞ்சு வந்துடுது. அந்த பிஞ்சு தோசைலாம் எனக்கு தான் வரும். பிஞ்சு தோசை, தீஞ்சு போன தோசைலாம் நம்ம தான் சாப்பிட வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் இவ்வளோ நேரம் வரதுனால இந்த வெங்காயத்தை வெட்டி அதை தேய்ச்சிட்டோம்னா வராது, அந்த அளவுக்கு நல்லா வந்துடும். கொஞ்சம் எண்ணெய்லாம் ஊற்றி சுட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளவே குட்டி பொண்ணு எழுந்து வந்துட்டாங்க. அவங்க வந்து அதை பார்த்துட்டு அப்புச்சி அப்புச்சின்னு இருக்கிறாங்க. எழுந்து பல் விளக்கல, மூஞ்சி கழுவல, அப்புச்சி அப்புச்சின்னு வந்துட்டாங்க. சரி, குட்டி பொண்ணு தானே, 2 வயசு கூட ஆகலை அப்படின்றதுனால அவளுக்கு அதெல்லாம் பார்க்காம அவள் பசி எடுக்கிறப்ப, பசின்னு கேட்குறப்ப இதை கொடுத்துடுவேன். காலையிலே குட்டி பொண்ணு இது வந்து ஒரு 7 மணி 7:15 இருக்கும். இந்த டைமில் தான் எழுந்திருக்காங்க. ஒரு ஒரு நாளைக்கு என் கூடவே 5 மணிக்கே எழுந்துருவாங்க. ஒரு சில டைமில் லேட்டாக தான் எழுந்துப்பாங்க. அவளை சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறமா துணி கொஞ்சம் இருந்தது, அதையும் துவைக்க ஆரம்பிச்சிட்டேன். இருக்கிறதுலே பெரிய வேலைன்னா இந்த துணி துவைக்கிற வேலை தான். எல்லா துணியும் துவைச்சி அலசிட்டு, அதுவும் இந்த வெள்ளை துணி துவைக்கிறது பெரும்பாடு. இந்த காலர்லலாம் என்ன அழுக்கு பிடிச்சிருக்கும் கப்பா கடவுளே. அதெல்லாம் துவைச்சி முடிக்கிறதுக்குள்ளே ஒரு பொழுது போய் வந்துடும், எனக்கு உசுறு போய் வந்துடும். இடுப்பெல்லாம் வலிக்கும். இந்த டே டைமுன்றதுனால எனக்கு சரியான இடுப்பு வலி தான் இருக்கும். வயிறு வலியெல்லாம் இருக்காது, இடுப்பு தான் சரியாக வலிக்கும். சரின்னு சொல்லிட்டு அந்த துணியெல்லாம் துவைச்சி முடிச்சுட்டு அதை காய வச்சுட்டு அதுக்கப்புறமா குட்டி பொண்ணை வழக்கம் போல் பால்வாடிக்கு தான் கூட்டிகிட்டு போயிருந்தேன் என் கூட. ஏன்னா அங்கே போனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம். அவளை விட்டுட்டோம்னா, ஆனால் விட்டுட்டு வர முடியாது, அங்கேயே தான் இருக்கணும். வந்துட்டோம்னா அவள் அழுவா அப்படின்றதுனால அங்கே விட்டுட்டு ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே சாஞ்சாப்புல உக்காஞ்சின்னு இருப்பேன் அந்த செவுத்தாண்ட. குட்டி பொண்ணு விளையாடிட்டு அவளை சாப்பிட வச்சு, செவ்வாய்க்கிழமன்றதுனால இன்றைக்கி முட்டை தர மாட்டாங்க. அவளை மட்டும் உட்கார வச்சு விளையாட வச்சுட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு, ஏன்னா பால்வாடிக்கு போய் வந்தால் கொஞ்ச நேரம் அவங்க டயர்டில் விளையாடுற டயர்டில் கொஞ்ச நேரம் தூங்குவாள். அந்த ஒரு ரீசனுக்காக தான் 2 வயசு இன்னும் ஆகலை, ஒரு மாதம் இருக்குது அப்படின்றதுனால அந்த ஒரு ரீசனுக்காகவே கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். ஏன்னா 2 வயசுக்கு அப்புறம் தொடர்ந்து பால்வாடிக்கு போகணும் அப்படின்றதுனால இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டின்னு போய் பழக்கம் பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால தான் அவளை கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். ஆனால் விட்டுட்டு மட்டும் வர மாட்டேன். 2 நாள் ஒரு நாள் விட்டுட்டு வந்து சரியான அழ, வீட்டை வந்து சேர்கிறதுக்குள்ளவே ஃபோன் வந்துடுச்சு. அதுக்கு எதுக்கு நம்ம வர்றது போகிறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருந்தேன்னா நம்மளுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். போய் வந்தோம்னா குட்டி பசங்களெலாம் பார்க்கறது அப்படின்றதுனால போயிட்டு வருவேன். துணியெல்லாம் துவைச்சிட்டு பாத்திரமெல்லாம் கொஞ்சம் இருந்தது, அதையுமே கழுவி வச்சுட்டேன்.
பாத்திரமெல்லாம் கழுவிட்டு அப்படியே என்னுடைய ஈவினிங் ரொட்டீனுமே பார்த்துடலாம். ஈவினிங் வந்து சிம்பிளாக தான் போவோம். வீட்டெல்லாம் கூட்டிகிட்டு வாசலெல்லாம் கூட்டிகிட்டு சின்னதாக தண்ணி தெளித்து சின்னதாக ஒரு கோலம் போட்டு விட்டுருவேன். குட்டிஸாக ஒரு கோலம் போட்டு நம்ம காலையில் கழுவி வச்சுருந்த பாத்திரமெல்லாம் இருக்கும், அது எல்லாத்தையுமே எடுத்துன்னு வந்து உள்ளே வச்சிடுவேன். இது வந்து ஈவினிங் கழுவின பாத்திரம். எனக்கு மட்டும்தான் பாத்திரம் எப்படி எவ்வளோ சேருதுன்னு தெரியல. நானும் குட்டி பொண்ணும் தான். இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி கவுத்துட்டு அப்படியே டின்னருக்கு பொழுதோடவே சமைச்சு வச்சிடலாம். ஏன்னா பொழுதோடு சமைச்சிட்டோம்னா சீக்கிரம் சாப்பிட்டு படுத்துடலாம். இடுப்பு அந்த அளவுக்கு வலி எடுக்கும் அப்படின்றதுனால இடுப்பு வலி தாங்க முடியல. முடிச்சு ஒரு 6:15க்குள்ளே எல்லா வேலையுமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 7 மணிக்கு அத்தை வருவாங்க. அவங்க குட்டி பொண்ணு ஒரு மணி நேரம் அப்படி பார்த்துப்பாங்க. அந்த நேரத்தில் நம்ம ரிலாக்ஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா அத்தை வந்து அத்தை பாப்பாவை பார்த்துப்பாங்க. ஒரு சில டைமில் அவங்க பாப்பாவை பார்த்துக்கினா நான் வேலையெல்லாம் செஞ்சிட்டு சமையல் செய்து ஒரு சில டைமில் 7 மணிக்கு தான் வருவாங்க, ஒரு சில டைமில் 6:30க்கு வந்துடுவாங்க. அப்படின்றப்ப எல்லா வேலையும் முடிச்சுட்டு சிம்பிளாக சமையல் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரம் கழுவி கவுத்து சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சேன். இது வந்து குட்டி பொண்ணு ரொம்ப பசி பசின்னு கேட்டதுனால அவளுக்காக ஒரு தோசை மட்டும் ஊற்றி கொடுத்துட்டு கண்ணில் வர தூசி வந்துச்சு, அதெல்லாம் இது பண்ணிவிட்டு சாப்பாடு வச்சுருந்தேன். சாப்பாடு, சாம்பார், கேரட் பொரியல் இது மட்டும்தான் செஞ்சுருந்தேன். எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு என்னுடைய செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எந்த மாதிரி போகணும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய்.